ஒரு வாரத்திற்கு முன்னர் பாராளுமன்றத்திலே மக்கள் நலத்துறை அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் சொல்லிய கருத்து, டாக்டர்கள் இந்த பரிசோதனை கூடங்களிலிருந்து ஸ்கேனுக்காக முப்பது முதல் ஐம்பது சதவீதம் வரை கமிஷன் வாங்குகிறார்கள். தாங்கள் அனுப்புகிற மருத்துவமனைக்கு அனுப்புகிற கேசுகளுக்காக இவர்களுக்கு கமிஷன் கொடுக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் ஒரு எம்ஆர்ஐயோ அல்லது ஒரு சிடி ஸ்கேனோ எடுத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா ஆகுதுன்னா நாலாயிரம் ரூபா யாருக்கு போகுது? டாக்டருக்கு போகுது. நாலாயிரம் ரூபா டாக்டருக்கு போகுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நாலாயிரம் ரூபா கொடுத்த பிறகும் அவனுக்கு லாபம் இருக்கு. யாருக்கு? அந்த ஸ்கேன் சென்டர்காரனுக்கு. இவருக்கு நாலாயிரம் ரூபா கொடுத்த பிறகும் அவனுக்கு லாபம் இருக்குன்னா எவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்கன்னு பாருங்க, எவ்வளோ கொள்ளையடிக்கிறான்னு பாருங்க. ஆக மூவாயிரம் ரூபாயில் முடிஞ்சுவிட வேண்டிய ஒரு சமாச்சாரத்திற்காக நம்மிடத்திலே எட்டாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மருத்துவர்கள் துணை போகிறார்கள். தொழில்களிலேயே புனிதமான தொழில் மருத்துவ தொழில். சாதாரண மக்கள் கடவுளுக்கு அடுத்தபடியாக யாரை வச்சிருக்காங்கன்னா டாக்டர் தான் வச்சிருக்காங்க, கடவுள் மாதிரி அப்படின்ற. ஆக இவர்களே இப்படி நடந்து கொண்டால் மற்றவர்களை பற்றி சொல்வதற்கு என்ன இருக்கிறது?